இந்த முஸ்லிம்கள் எப்படி மூமீன்களாக முடியும்? முடியாது. நீங்கள் மூமீன்களாக முடியாது. உணர்வு, நெஞ்சு, நரம்பு, நாடி, நடத்தை, செயல், சொல் அனைத்திலும் அல்லாவின் பிரதிபலன் இருக்க வேண்டும். உங்களிடம் அல்லாவோடு இருக்கிற உணர்வு இருந்திருக்க வேண்டும். இருந்ததா உங்களுக்கு? இல்லை. சொத்தை பாதுகாக்க நினைத்தார்கள், வியாபாரம் நஷ்டமாகிவிடும் என்று நினைத்தார்கள், மனைவி மக்கள் மீது உள்ள நேசம் போய்விடும் என்று நினைத்தார்கள். இவர்கள் காஃபிர்கள் என்பதுதான் மார்க்கத்தின் தீர்ப்பு. இதை எவன் மறுத்துரைக்கிறானோ அவன் முனாஃபிக்கு. அல்லாஹ் குரானில் சொல்லுகிறான், நீ நேசிக்கிற உன்னுடைய செல்வம், நீ நேசிக்கிற உன்னுடைய பாசத்தோடு நேசிக்கிற மனைவி மக்கள், நஷ்டமாகி விடுமோ என்று கருதுகிற உன்னுடைய வியாபாரம், இவை மூன்றும் அல்லாவையும் பெருமானாரையும் விட உயர்ந்த ஒன்றாகப்பட்டால் நீங்கள் காஃபிராகிவிட்டீர்கள். இது குரானின் வசனம். அல்லாவையும் பெருமானாரையும் விட உயர்ந்த ஒன்றாக எந்த நிமிடம் உனக்கு படுகிறதோ அந்த நிமிடம் நீங்கள் காஃபிராகிவிட்டீர்கள். மன்னிக்க முடியாத ஒரு இடத்துக்கு போய்விட்டீர்கள். ஆனால் மறுமையில் உங்களுக்கு கடும் தண்டனை கிடைக்கும் சகோதரர்களே. நீ போலி நடிகன், அல்லாஹ் சல்லியலான் வேஷம் போட்டுக்கிட்டு தாடி வச்சுக்கிட்டு தொப்பி வச்சுக்கிட்டு நடிச்சுக்கிட்டு தெரியுற, நீ ஹக்கான மூமீன் அல்ல, அல்ல, அல்ல. நீ நித்தியவான் அல்ல, சத்தியவான் அல்ல, அல்லாஹ் விரும்புகிற ஒரு மூமீனே அல்ல. நீ நீ குற்றவாளி, நீ வேடதாரி, நீ நடிகன், நீ நாளை மறுமையில் தண்டனைக்குட்பட போபவன். நீ சின்னங்களை தாங்கி இருக்கிறாய், அடையாளங்களை தாங்கி இருக்கிறாய். ஹக்கான கல்வியில் ஏற்றுக்கொண்ட மூமீனா என்றால் இல்லை நீங்கள்.